Friends, welcome to Jai abi style. இன்றைக்கி நம்ம டிப்ஸ் என்னென்னா வாஷிங் மிஷின் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வாஷிங் மிஷின் துவைச்சி முடிச்சிட்டோடனே நம்ம வந்து அதை எப்படி நீட்டாக க்ளீன் பண்ணணும், எப்படி நம்ம வந்து லைஃப் லாங் வச்சுக்கலாம், நான் முடிச்சிட்டோடனே எப்படி ட்ரம்லாம் க்ளீன் பண்ணுவேன், அதெல்லாம் இன்றைக்கி நான் வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணால் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த துணி பார்த்துக்க ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் ஃபஸ்ட் பார்ட் 1ல். அதாவது இந்த துணியில் வந்து பவுட்ரு போட்டு நம்ம வாஷிங் பவுட்ரு போட்டு நீங்கள் நூல் போட்டு கட்டி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு டேரெக்டாக அந்த பவுட்ரு துணி மேலே போட்டு வெள்ளை வெள்ளையாக இல்லாமல் ஈவனாக ஒரு துணி வந்து ஈவனாக ஒயிட்டாக ஒரே மாதிரியாக இருக்கும். அழுக்கு நல்லா க்ளீனாக போகும். அப்புறம் நம்ம டார்க் கலர் துணி போட்டிங்கன்னா அதில் வெள்ளை வெள்ளை திட்டுறது தெரியும் இல்லையா, அது மாதிரி இல்லாமல் நல்லாயிருக்கும் ஈவனாக ஒரே மாதிரி. இங்கே பாருங்கள், நான் வந்து துணியை துவைச்சிட்டேன். துவைச்சி முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம எப்படி நம்ம மிஷினை வந்து மெயின்டைன் பண்ணலாம், எப்படி க்ளீன் பண்ணலாம்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஃபில்டரை வந்து நான் கைட்டி எடுத்துக்கிறேன். அதை நம்ம ப்ரெஷ் பண்ணால் நம்மளுக்கு அழகாக கையில் வந்துடும். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் துணியை துவைச்சி முடிச்சிட்ட பிறகு இது மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு மிஷின் வந்து லைஃப் லாங்காக வரும், நீட்டாகவும் இருக்கும் பார்க்க. ஸ்மெல்லு பேட் ஸ்மெல் எதுவுமே நம்மளுக்கு வராது. இப்போ வாங்க, நம்ம ஏன் நம்ம துணி துவைச்சி முடிச்சிட்டோம் நம்ம இதை க்ளீன் பண்ணுறோன்னா அப்போ அந்த ஈரமாக இருக்கும் இல்லையா அந்த மிஷினோட இது, அப்போ நம்ம துடைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வாங்க, நான் அந்த பவுட்ரு வாஷிங் பவுட்ரு போட்டு இந்த ஒரு துணியில் போட்டேன் இல்லையா, அது எதுவுமே ஆகாது. அந்த முடிச்சு கூட நம்மளுக்கு அவரவே அவராது. அது வந்து அப்படியே மிஷினில் அப்படி தான் இருக்கும். ஆனால் இருக்கிற பவுட்ரு எல்லாம் கரைஞ்சி நம்மளுக்கு வந்து எல்லா துணியிலும் ஈவெல்லாம் கரைஞ்சி அழுக்கு நல்லா க்ளீனாக போயிட்டுருக்கும். அந்த துணியை பாருங்கள், நான் அவுத்துட்டு இப்போ நம்ம காமிக்கிறேன் பாருங்கள். அப்படி தான் இருக்குது. நம்ம எப்படி போட்டோமோ துணி அப்படி தான் இருக்குது. அந்த பவுட்ரு கொஞ்சம் கூட இல்லவே இல்லை. இதில் இது இந்த ஹோல்ஸ் வழியாக அந்த பவுட்ருலாம் கரைஞ்சி துணி மேலே பட்டு நம்மளுக்கு துணி நல்லா நீட்டாக அழுக்கு போகும். அடுத்து நம்ம ஃபில்ட்ரு கட்டணும் இல்லையா, அதை வாங்க நம்ம பார்க்கலாம். துவைச்சி ஒன்று முடிச்சிட்டோன்னே இப்போ க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈரத்தில் வந்து அந்த அந்த அழுக்கெலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் விட்டுட்டிங்கன்னா ட்ரை ஆகிடும். அது நம்ம திரும்ப ஊற வச்சு கழுவணும் இல்லையா, அது நம்ம துவைச்சி முடிச்சோடனே க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பளிச்சுன்னு நம்மளுக்கு சீக்கிரமாக க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வேலை வந்து குயிக்காக ஆகிடும். பாருங்கள், அந்த ஃபில்டரில் இருக்கிற நம்ம எல்லா துணிகளோட நூல்கள் நூல் எல்லாமே துகள் எல்லாம் நிறையா அழுக்கு இருக்குது பாருங்கள். அது நம்ம ஈரமாக இருக்கும்போதே நம்ம கையில் எடுக்கும் போதே நம்மளுக்கு வந்துடும். கொஞ்சம் பெருசு இருக்கிற அந்த அழுக்கெலாம் நம்ம கையிலே எடுத்துடலாம். குட்டி குட்டி குட்டியாக ஃபில்டரில் இருக்கிறது எல்லாமே நம்ம ப்ரஷ்ஷை வச்சு நம்ம வந்து சிங்கிள் தண்ணி வருது இல்லையா போஷ், அதை நம்ம க்ளீன் பண்ணால் அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நம்மளுக்கு போயிடும். அதனால் பெரிய பெரிய இருக்கிற அழுக்கை மட்டும் நான் என்னோடய கையில் நான் எடுத்து போட்டுக்கிட்டேன் எல்லாமே. அதையும் மீறி அந்த ஃபில்டரில் குட்டி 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 நூலெலாம் இருக்கும், கலர் கலர் நூல், நம்ம கலர் துணியெல்லாம் போடுறோம் இல்லையா, அந்த நூல் எல்லாமே இருக்கும். நம்ம இந்த ஃபில்ட்ரு வந்து வாரத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணலைன்னா இங்கே பாருங்கள், நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம க்ளீன் பண்ணாத நம்ம போட்டோம்னா நம்ம ஒயிட் கலர் துணி போடுறது துவைக்கும் போது அந்த இதில் கூட அழுக்கு எல்லாமே அந்த வெள்ளை கலர் துணியில் பட்டுச்சுன்னா அது ரொம்ப டல்லாகிடும். நாள் ஆக ஆக அந்த துணி பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் ஒவ்வொரு டைமும் நீங்கள் வாஷிங் மிஷின் முடிச்சுட்டு பிறகு இந்த ஃபில்டரை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் க்ளீன் பண்ணிக்கோங்க. நான் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். ஃபில்டர் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து திரும்ப அதில் போட்டு அந்த ப்ரஷ் பண்ணிங்கன்னா திரும்ப அதில் போய்ட்டு நம்மளுக்கெல்லாம் ஃபிட் ஆகிடும். கழட்டுறதும் அப்படி தான், போடுறதும் அப்படி தான். மறுபடியும் நம்ம போட்டாச்சு. இப்போ பாருங்கள், அதே மாதிரி துணி துவைச்சி முடித்த உடனே நீங்கள் உடனே டோரை க்ளோஸ் பண்ணாதீங்க. கொஞ்ச நேரம் திறந்து விட்டிங்கன்னா அதில் இருக்கிற பேட் ஸ்மெல்லாம் போயிட்டு நம்மளுக்கு வந்து அந்த அந்த வாடை இது நம்மளுக்கு வராது.
அதுக்கப்புறம் நான் வந்து துவைச்சி முடிச்சிட்டோன்னே இது மாதிரி கையில் ஒரு காட்டன் எடுத்து நம்ம என்ன தான் மிஷினை மூடி வச்சுருந்தாலும் அதில் குட்டி குட்டியாக அந்த தூசெல்லாம் அதில் போயிருக்கும். எங்களுக்கு வந்து மெயின் ரோடுறதுனால கண்டிப்பாக எங்களுக்கு தூசு நம்ம மூடி வச்சதுனால எங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அதில். அந்த மாதிரி எல்லா மிஷின்லாம் நம்ம உள்ளே போகும். நாங்கள் கிச்சனே வச்சுக்கிறதுனால எங்களுக்கு அது அழுக்கு படியும். அதனால் நான் வந்து துவைச்சி முடிச்சிட்டோடனே ட்ரம்மு க்ளீன் பண்ணுறது, சுற்றி அந்த காட்டன் எடுத்து அதை க்ளீன் பண்ணுறது, அந்த ஃபில்டர் க்ளீன் பண்ணுறது எல்லாம் நான் அப்படியே பண்ணிப்பேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா மிஷின் உங்களுக்கு பார்க்க நீட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு லைஃப் லாங் நம்மளுக்கு வரும். நம்மளுக்கு அந்த ட்ரம்மெல்லாம் துரு பிடிக்காம ஈஸியாக நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் துவைச்சி முடிச்சிட்டோடனே இதெல்லாம் நீட்டாக நான் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். ஃபில்டரும் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் சுற்றி நம்ம இருக்கிற அந்த அழுக்கெலாம் நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். ஏன் நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணால் நம்ம மறுபடியும் மறுபடியும் அந்த தூசெல்லாம் நம்ம துவைக்கும் போது அதில் பட்டுச்சுன்னா நமக்கு அழுகு வந்து சரியாக போகாது இல்லையா, நீட்டாக டல்லாக இருக்கும் துணி. அதனால் ஒவ்வொரு டைம் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்டால் பார்க்க உங்களுக்கு நீட்டாக இருக்கும் துணியும் மிஷினும் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். பேட் ஸ்மெல்லு எதுவும் வராது. கண்டிப்பாக நம்ம வீடு இருக்கிற பொருள் நம்ம சுத்தமாக வச்சுக்கணும் இல்லைங்களா. நான் வந்து எல்லாமே நான் வந்து இந்த மாதிரி காட்டன் வந்து மெலிசாக இருக்கிற காட்டன் எடுத்துக்குவாங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அழுத்தம் கொடுத்து துடைச்சாலும் உள்ளே இருக்கிறதுனால அழுக்கு நம்மளுக்கு க்ளீனாக வரும். இங்கே பாருங்கள், நம்ம மூடி வச்சுருந்தாலும் நம்மளுக்கு எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதே மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கெட்டு பார்க்காம மிஷின் நல்லா மெயின்டைன் பண்ணலாம். இப்போ நம்ம மேலே நான் துடைச்சிக்கிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு ட்ரம்மும் க்ளீன் பண்ணி காமிக்க போகிறோம். அதனால் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத முழுசாக பார்த்துக்கிட்டே வாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த மேலெல்லாம் துடைச்சிக்கிட்டேன், ஃபில்டரும் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். அடுத்து நம்ம வந்து நம்ம டப்பு க்ளீன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மேலே நம்ம எல்லாம் துடைச்சாச்சு. அந்த காட்டனில் அழுக்கு இருக்குது பாருங்கள், எவ்வளோ டல்லாயிடுச்சு பாருங்கள். அந்த துணி நம்ம துடைச்ச உடனே அழுக்கெல்லாம் நல்லா க்ளீனாக வந்துடுச்சு. அடுத்து வந்து இது மல்டிப்ளை எல்லா பிராண்டுக்கும் இந்த ஒரே பவுட்ரு தான் நம்ம போட போகிறோம். ஃப்ரண்ட் லோடு, டாப் லோடு எல்லாத்துக்குமே இந்த பவுட்ரு நம்மளுக்கு யூஸ் ஆகும். இங்கே பாருங்கள், எல்லா பிராண்டும் இருக்குது பாருங்கள். எல்லா பிராண்டுக்கும் இது ஒரே க்ளீனிங் பவுட்ரு தான். எங்களுக்கு வந்து நாங்கள் அப்பப்போ அந்த கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி இந்த பவுட்ரு வாங்கிப்போம். நீங்கள் அப்படி நீங்கள் பவுட்ரு உங்களால் வாங்க முடியலனா இது வந்து 190 ரூபா. உங்களுக்கு வாங்க முடியலன்னா நீங்கள் வந்து வினிகர் போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ஆப்ப சோடாவும் வினிகரும் போட்டு நீங்கள் மிஷின் க்ளீன் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இந்த பவுட்ரு இருக்கிறதுனால இந்த பவுட்ரு போட்டு தான் நான் க்ளீன் பண்ணிப்பேன். நீங்கள் மாதம் ஒரு டைம் இது மாதிரி போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா உங்கள் ட்ரம்மில் இருக்கிற உப்பு தண்ணி நம்ம துவைக்கிறோம் இல்லையா, உப்பு தண்ணி இருந்து அந்த துணி வாஷிங் பவுட்ரு நம்மளுக்கு அநேகமாக சுண்ணாம்பு அதிகமாக இருக்கும். அதனால் துரு பிடிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். துரு பிடிக்கும் போது ட்ரம்மு வந்து சிக்கிக்கும், துணி துவைக்க முடியாது. அதனால் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை வந்து டேட்டு நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க காலண்டரை. நான் அப்படி தான் பண்ணிப்பேன். குறித்து வச்சுக்கிட்டு நீங்கள் மாதம் ஒரு டைம் ட்ரம்மு க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். அந்த ஃபில்ட்ரு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் க்ளீன் பண்ணணும். இப்போ நான் அந்த பவுடரை கட் பண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். அந்த பவுட்ரு எப்படி இருக்குன்னா நம்ம ஜவ்வரிசி இருக்குது இல்லையா, அதை மாதிரி தான் இருக்கும். அது நல்லா வந்து அந்த ஸ்டீல் பாடி இருக்கு இல்லையா ட்ரம், அது நல்லா வந்து க்ளீன் பண்ணும் நம்மளுக்கு. ஆனால் வந்து 1.75 மணி நேரம் ஆகும் அது க்ளீன் பண்ணுறதுக்கு. பார்க்கவே நல்லா பள பளன்னு இருக்கும் அந்த ட்ரம்மு க்ளீன் பண்ணிட்ட உடனே. இப்போ நான் அந்த பவுட்ரு நான் அந்த வாஷிங் பவுட்ரு நான் போட்டுட்டேன் க்ளீன் பண்ணுறது. இப்போ நான் பவர் பட்டன் நான் கொடுத்துக்கிட்டேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டப்பு க்ளீனிங் ஆப்ஷனுக்கு நம்ம போயிட்டு அந்த ஆப்ஷனுக்கு நம்ம வந்து ஓகே கொடுக்கணும்.
நார்மல் இருக்குது இல்லையா, இங்கே இதில் வந்து டப்பு க்ளீன் இருக்குது பாருங்கள் லாஸ்ட்டாக. இதில் நம்ம வந்து இந்த ஆப்ஷன் நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பட்டனை கொடுக்கணும். அதுக்கப்புறம் வாட்டர் லெவலும் அதுவே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு எடுத்துக்கும். நம்ம துணி துவைக்கிறத விட இந்த க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து டைம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கும். துணி துவைக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து 1 ஹவர் அப்படி தான் ஆகும். ஆனால் இதுக்கு ட்ரம்மு நம்மளை க்ளீன் பண்ணுறதுக்கு கரெக்டாக 1.75 மணி நேரம் ஆகுது. 1.44 நிமிஷம் ஆகுது. எந்த அளவுக்கு நம்மளுக்கு நீட்டாக க்ளீனாக இருக்கும். அப்பப்போ நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் இந்த ட்ரம்மில் இருக்கிற அழுக்கெலாம் நம்மளுக்கு மிதந்து வரும். நீங்கள் அதை பார்க்கலாம். எங்களுக்கு ஓப்பன் பண்ணால் எங்கள் நின்றுடும், எங்கள் மிஷினெல்லாம் ஓப்பன் பண்ண முடியாது. அப்படி வந்து நான் உங்களுக்கு ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன். திறந்து காமிச்சோடனே உங்களுக்கு வந்து ஆஃப் ஆகிடும் மிஷின்னு. பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்ற தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்களும் ஒவ்வொரு டைமும் இந்த மிஷினை வந்து இது மாதிரி நீட்டாக க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு இந்த நான் பண்ண வீடியோவை எப்படி இருக்குன்னு மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்களும் இப்படி தான் பண்ணுவீங்களா என்று எனக்கு சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye. நல்லா மறந்துட்டேன். துவைச்சி க்ளீன் பண்ணி டப் க்ளீன் பண்ணிட்டு பிறகு எடுத்த வீடியோ அது. பார்க்கவே எப்படி நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் உங்கள் மிஷினை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நான் எங்கள் வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிதான் மறக்காமல் வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபேமிலி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். பார்க்க நல்லா பல பல புது மிஷின் மாதிரியே இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். Thanks for வாட்சிங். பாய்.